வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ரஷ்யாவில் மிகப்பெரிய எரிமலை வெடித்து சிதறியது. டெமு தளத்தில் சட்டவிரோதமான பொருட்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடும் குற்றச்சாட்டு. பிரான்சில் அகதிகள் முகாமில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. ரஷ்ய நிலநடுக்கம், வெளியேற்றப்பட்ட மில்லியன் கணக்கானோர். உக்ரைன் ராணுவ பயிற்சி திடலில் பாய்ந்த ரஷ்ய ஏவுகணைகள், மூன்று வீரர்கள் பலி. இந்தியா ரஷ்யா இடையிலான வர்த்தக குறி தொடரும் ட்ரம்பின் மிரட்டல். ரஷ்யாவை எச்சரிக்கும் வகையில் பிரிட்டனில் அணுவாயுதங்களை நிறுத்தி வைத்துள்ளது அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ரஷ்யாவில் மிகப்பெரிய எரிமலை வெடித்து சிதறியது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்ப பகுதியில் நேற்று காலை அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் எட்டு புள்ளி எட்டு ஆக பதிவானது. இதனையடுத்து அந்த பகுதியை சுனாமி அலைகள் தாக்கியது. மேலும் ஜப்பான் மற்றும் அமெரிக்காவின் அலாஸ்கா, ஹவாய் ஆகியவற்றை சுனாமி தாக்கியது. பசிபிக் கடலில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. இந்த நிலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிமலை வெடித்து சிதற தொடங்கியுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட சில மணி நேரத்துக்கு பிறகு கம்சட்கா தீபகற்பத்தில் உள்ள பதினையாயிரம் அடி உயரம் கொண்ட க்ளூச் செவ்ஸ்காய் எரிமலை வெடித்து சிதறியது. அதிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறி வருகின்றன. இந்த எரிமலை வெடிப்பை ரஷ்ய அறிவியல் கழகத்தின் யுனைடெட் புவி இயற்பியல் சேவை உறுதி செய்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்ட பெரிய சுனாமி அச்சுறுத்தல் முற்றிலும் கடந்துவிட்டதாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் தெரிவித்தார். ஆனாலும் வடக்கு கலிபோர்னியா கடற்கரையின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை அமுலில் உள்ளது. சில நாடுகள் தனது பசிபிக் கடற்கரையின் பெரும்பகுதிக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கையை நீட்டித்துள்ளது. இந்த நிலையில் பசிபிக் கடல் பகுதியில் மேலும் நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெமு தளத்தில் சட்டவிரோதமான பொருட்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடும் குற்றச்சாட்டு. டெமு ஐரோப்பிய ஒன்றியம் தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தளத்தில் சட்டவிரோதமான பொருட்கள், குறிப்பாக குழந்தைகளுக்கான விளையாட்டு சாதனங்கள் மற்றும் சிறிய மின் சாதனங்கள் விற்கப்படுகின்றன. இவை நுகர்வோருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் டெமு தளம் ஐரோப்பாவின் டா சேவைகள் சட்டத்தின் பின்பற்றவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெமு தற்போது தொன்னூற்று மூன்று புள்ளி ஏழு மில்லியன் பயனாளர்களை கொண்டுள்ளதுடன் அதன் விலை குறைப்பு உத்திகள் மற்றும் பரந்த பொருள் வகைகள் மூலம் விரைவாக வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆனால் இது ஆறு சதவீதம் வருமான அபராதத்தை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம். அலி எக்ஸ்பிரஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐரோப்பிய ஆணையால் கண்காணிக்கப்படுகின்றன. சிறிய வெளிநாட்டு இரண்டு டாலர் வரி விதிப்பிற்கான புதிய ஐரோப்பிய சட்டத்திட்டமும் தற்போது பரிசீலனையில் உள்ளது.
பிரான்சில் அகதிகள் முகாமில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. அகதிகள் முகாம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அகதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் பிரான்சின் வடக்கு பகுதியான நேர்ட் நகரில் இடம்பெற்றுள்ளது. மாலை ஐந்து மணியளவில் அங்குள்ள அகதிகள் முகாமில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாகவும் இருபத்தைந்து வயதுடைய அகதி ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் அறிய முடிகிறது. காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இதே அகதி முகாமில் கடந்த மாதம் ஜூன் பதினான்காம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டும் ஐவர் காயமடைந்தும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய நிலநடுக்கம், வெளியேற்றப்பட்ட மில்லியன் கணக்கானோர். ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து பசிபிக் பெருங்கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை மீட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வீடுகளிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்ட மில்லியன் கணக்கானோர் வீடு திரும்பியுள்ளனர். இதுவரை நிகழ்ந்துள்ள நிலநடுக்கங்களில் நேற்றைய சம்பவம் ஆறாவதாக மோசமான நிலநடுக்கம் என்று கூறப்படுகிறது. ஜப்பான் முதல் அமெரிக்கா, ஈக்வடோர் ஆகிய நாடுகள் வரையில் உள்ள கடற்பகுதி அருகே வசிக்கும் மக்கள் வெளியேறும்படி எச்சரிக்கப்பட்டனர். ஜப்பானில் சுமார் இரண்டு மில்லியன் பேரும் சிலி நாட்டில் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பேரும் தாழ்வான பகுதிகளை விட்டு வெளியேறும்படி உத்தரவிடப்பட்டது. நேற்றைய எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் நிலநடுக்கத்தால் பசிபிக் பெருங்கடலின் சில பகுதிகளில் நான்கு மீட்டர் உயரம் வரை பேரலைகள் உருவாகலாம் என கூறப்பட்டது. பெரு நாட்டில் நூற்று இருபத்தோரு துறைமுகங்களில் அறுபத்தைந்து துறைமுகங்கள் மூடப்பட்டன. ஹவாயி தீவுகளில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. நிலநடுக்கத்துக்கு பிறகு பின் அதிர்வுகள் ஏற்பட்டன என்றும் அதில் ஒன்று ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் பதிவானதாகவும் அமெரிக்க புவியியல் நிலையம் தெரிவித்தது. வரும் வாரத்தில் ஏழு ரிக்டருக்கு மேற்பட்ட அளவில் பின் அதிர்வு ஏற்பட வாய்ப்புண்டு என நிலையம் எச்சரித்துள்ளது. உக்ரைன் ராணுவ பயிற்சி திடலில் பாய்ந்த ரஷ்ய ஏவுகணைகள், மூன்று வீரர்கள் பலி. உக்ரைனின் ராணுவ பயிற்சி திடலின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அந்நாட்டின் மூன்று ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். உக்ரைனின் செர்னிஹிவ் பகுதியில் அமைந்திருந்த ராணுவ பயிற்சி மையத்தின் திடலின் மீது ரஷ்யா நேற்று ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் உக்ரைனின் மூன்று ராணுவ வீரர்கள் பலியானதுடன் பதினெட்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கூறுகையில், செர்னிஹிவ் மாகாணத்தின் ஹொன்சாரியுஸ்கே பகுதியில் அமைந்திருந்த உக்ரைனின் நூற்று அறுபத்தொன்பதாவது ராணுவ பயிற்சி மையத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதலில் ஸ்காந்தர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் சுமார் இருநூறு உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கவோ அல்லது படுகாயமடைந்திருக்கவோ வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய மக்கள் குடியிருப்புகள் அதிகமுள்ள பகுதிகளின் மீது தனது தாக்குதல்களை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் எழுபத்தெட்டு ராணுவ ட்ரோன்கள், எட்டு அதிநவீன போர் விமானங்கள் ஆகியவை மூலம் உக்ரைன் நகரங்களின் மீது நள்ளிரவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாக உக்ரைனின் விமானப்படை தகவல் வெளியிட்டுள்ளது.
இந்தியா ரஷ்யா இடையிலான வர்த்தகத்துக்கு குறி தொடரும் ட்ரம்பின் மிரட்டல். ரஷ்யாவுடன் இந்தியா என்ன வர்த்தகம் செய்கிறது என்பதை பற்றி கவலை இல்லை. ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மெட்வடேவ் மிக மோசமான விவகாரத்துக்குள் நுழைகிறார் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாளை முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிலிருந்து அதிக அளவிலான ராணுவ தளவாடங்கள் மற்றும் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு கூடுதலாக அபராதம் செலுத்த நேரிடும் எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவுடன் இந்தியா என்ன வர்த்தகம் செய்கிறது என்பதை பற்றி கவலை இல்லை. இந்தியாவும் ரஷ்யாவும் தங்களது வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரத்தை மேலும் கீழே கொண்டு செல்லட்டும். இந்தியாவுடன் அமெரிக்கா மிக குறைவான வர்த்தகமே செய்கிறது. இந்தியாவின் வரி விதிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளது. அதேபோல் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து கிட்டத்தட்ட எந்த வணிகத்தையும் செய்யவில்லை. அதை அப்படியே இருக்கட்டும். மேலும் நான் இன்னும் அதிபர் என்று நினைக்கும் ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மெட்வெடேவ் மிக மோசமான விவகாரத்திற்குள் நுழைகிறார். அவர் தனது வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவை எச்சரிக்கும் வகையில் பிரிட்டனில் அணுவாயுதங்களை நிறுத்தி வைத்துள்ள அமெரிக்கா. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக பிரிட்டனில் தன் அணுவாயுதங்களை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் இருபத்தோரு மாதங்களை கடந்துள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். தாக்குதலை நிறுத்துவதற்கு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பனிரெண்டு நாள் கெடுவும் விதித்திருக்கிறார். ஆனால் ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் நியூ மெக்சிகோவின் அல்புகெர்கியில் உள்ள கிர்ட்லாண்ட் விமானப்படை தளத்தில் உள்ள அமெரிக்க அணுவாயுத கிடங்கிலிருந்து பிரிட்டனின் லோகன் ஹீத் நகருக்கு கடந்த பதினாறாம் தேதி அமெரிக்க போர் விமானம் ஒன்று பறந்தது. அந்த விமானம் தனது இருப்பிடத்தை பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் வெளிப்படுத்திக் கொண்டே பறந்தது. சி பதினேழு எனப்படும் அமெரிக்க விமானப்படையின் சரக்கு போக்குவரத்து விமானம் வாயிலாக புதிய பி அறுபத்தொன்றுக்கு பனிரண்டு அணுகுண்டுகள் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது.